புதுக்கோட்டையில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்பில் புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
நாம் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய அந்த பயணம், இதையெல்லாம் நாம் விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளுக்கு உருவம் காட்ட முடியாது. அது நுகர்வு பணி என்று நாம் சொல்ல முடியும். அந்த மாதிரி நுகர்வு பணியை இன்று நடந்திருக்கிறோம். ஆகவே இந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், மாணவிகளுக்கும், அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மாவட்ட உணவு நுகர்வோர் பாதுகாப்பு குழு சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இங்கிட்டு வந்துருங்க மேடம். மேடம், அப்படியே திரும்பிக்கோங்க. Madam, sir, sir.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் இந்த பேரணி தொடங்கி வைக்கப்படுகிறது.
ஒரு நிமிஷம். தூக்காதீங்க, தூக்கிடாதீங்க. கேமரா தூக்காதீங்க. அண்ணே, முன்னாடி வாங்க.
பின்னாடி முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன். பின்னாடி வா. அப்படியே பின்னாடி போங்க.
மேடம், அப்படியே இங்கே பாருங்க மேடம்.
ஓகே, அப்படியே பின்னாடி போங்க. எல்லாம் பின்னாடி போங்க. போங்க, போங்க.
நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியானது நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களால், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களால் இந்த பேரணி கொடியசைத்து துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது நுகர்வோர் பாதுகாப்பு இந்த விழிப்புணர்வு பேரணி என்பது ஒவ்வொருவராகிய நாம் ஒவ்வொருவரும் எவ்வாறு பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்படுகிறது. அதில் நுகர்வோர்கள் என்றால் அன்றாட வாழ்க்கையில் யாரெல்லாம் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொருவரும் நுகர்வோர்கள் தான். எதையெல்லாம் விலை கொடுத்து நாம் வாங்கி உட்கொள்கிறோமோ, எதையெல்லாம் விலை கொடுத்து நாம் வாங்கி நுகர்வு செய்கின்றோமோ, நுகர்வு என்பது பயன்படுத்தக்கூடிய பொருள், பணி எல்லாமே நுகர்வு என்பது அது பொருள். அதே நுகர்வு பணி, நுகர்வு பொருள் என்பது யாரெல்லாம் அதை வாங்கி பயன்படுத்துகிறோமோ, எதையெல்லாம் நாம் வாங்கி உட்கொள்கிறோமோ, அதெல்லாம் நுகர்வு பொருளாக கருதப்படும். அதே ஒவ்வொருவரும் நுகர்வோர்கள் தான். அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, ஆடை அணிகலன்களாக இருந்தாலும் சரி, ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, எதையெல்லாம் நாம் வாங்கி பயன்படுத்திக் கொள்கிறோமோ, அவையெல்லாம் நுகர்வு பணியாக.
கேமரா super.